ஞானானந்தமயம் தேவம் நிர்மல்பாகிருதி ஆதாரம் சர்வ வித்யா நாமல் நனவிருப்போகேசையங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் மாத பலன் விஸ்வாவுசு மார்கழி மாசம் பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உண்டான நாட்கள் இந்த காலகட்டத்தின் பலன்கள் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் ஒரு ஒரு ராசிக்கும் அதற்கு முன்னாடி இந்த மாசத்தினுடைய மார்கழி மாசத்தினுடைய கோள் சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு மார்கழி மாசத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்னன்றதை பார்ப்போம் பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கரனுடைய மாறுதல்களை வச்சு மாதத்தினுடைய பலன்களை சொல்லுவோம் சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்றத வந்து சௌரமான மாதம் என்பதை வச்சு நம்ம வந்து மார்கழி அப்படின்ற தனுர் மாசம் அப்படின்னு சொல்லக்கூடிய மார்கழி மாசத்தை கொண்டாடுறோம் இந்த மார்கழி மாதம் அப்படின்றது வந்து தட்சிணாயணத்தின் கடைசி மாதம் அதாவது ஆறு மாதம் புத்திராயணம் ஆறு மாதம் தட்சிணாயணம் அதனால வந்து ஆறு மாதம் வந்து ஆடி மாதத்துக்கு அப்புறத்துலேருந்து இருந்து உங்களுக்கு ஆறு மாதம் வந்து தனுசு தனுர் மாதம் வரலும் வந்து தட்சிணாயணம் வரும் இந்த தட்சிணாயனத்தினுடைய முதல் மாதமும் கடைசி மாதமும் ஆண்டவனுக்குன்னே உரித்தாக சொல்லக்கூடியது அதனால வந்து வீட்டு ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் அந்த மாதிரிலாம் இருக்காது பொதுவான ஃபங்க்ஷன்ஸ் அதாவது கோவில்கள் அந்த மாதிரியான பொதுமாதம் ஃபங்க்ஷன்ஸா இருக்கும் இந்த கோவில்கள் அதாவது இந்த மார்கழின்னு சொன்னாலே வந்து கோவில்கள்ல வந்து திருப்பாவை திருவம்பாவை ஆண்டாளுக்கும் சரி நாயன்மார்களுக்கும் சரி மிகப்பெரிய சிவன் கோவிலுக்கும் சரி வைணவ திருத்தலங்களுக்கும் பெரிய ஏற்றத்துடன் இருக்கக்கூடிய விஷயங்களாக சொல்றது மார்கழி மாதம் கார்த்தால ஒரு மூணு மூன்றரை மணிக்கு எது இந்த பஜனை அதாவது திருப்பாவையும் திருவம்பாவையும் சொல்லிட்டு போகிறது இதெல்லாம் வந்து ரொம்ப பெரிய விஷயமாக பார்க்கப்படுறது அப்படின்னு சொல்லக்கூடிய ஆக்சிஜன் அதிகமாக இருக்கக்கூடிய நேரமும் அந்த காலகட்டத்துல இருக்கும் அதனால வந்து அர்லி மார்னிங் மார்கழி மாசத்துல முடிச்சிருக்கிறது அப்படி ரொம்பவும் விசேஷம் உடல் நலத்துக்கும் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்றதுனால மார்கழி ரொம்பவுமே விசேஷம் கடைசி மாதம் தட்சிணாயணத்துல இது வந்து அதாவது தேவர்களுக்கு தெய்வங்களுக்கே உண்டான மாதம் இந்த மாதத்தினுடைய கோள்சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம் முதல்ல வந்து பார்த்த இல்லையனால் காலபுருஷ தத்துவத்தின் நாலாம் ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரகதியில் இருக்கார் வக்கரகதியில் இருக்கக்கூடிய குரு பகவான் மாதம் பிறந்து ஒரு அஞ்சே நாளில் புனர்பூசம் நாலாம் பாதத்திலிருந்து புனர்பூசம் மூணாம் பாதம் போயிடுறார் அதாவது இருபத்தி ஒன்று பன்னெண்டு அன்னைக்கு புனர்பூசம் மூணாம் பாதம் மிதுன ராசிக்கு போயிடுறார் இந்த காலகட்டத்தில் மாதம் பிறக்கும் பொழுது கேத்து இந்த மாதத்தில் அஞ்சாம் ராசியான சிம்மத்தில் இருக்கார் இந்த மாதத்தில் எட்டாம் ராசின்னு சொல்லக்கூடிய விருச்சிகத்துல புதனும் சுக்கரனும் தனுசுவில் சூரியனும் செவ்வாயும் கும்பத்தில் சனியும் ராகுவும் இருக்கா இந்த மாதத்தில் வரக்கூடிய மாற்றங்கள்னு பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்றாம் தேதி குரு நிலையில் இருக்கக்கூடிய குரு புனர்பூசம் நாலாம் பாதத்திலிருந்து புனர்பூசம் மூணாம் பாதம் இது ராசிக்கு போடுறார் இருபத்தி ரெண்டாம் தேதி புதன் இந்த மாதத்தில் இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு விருச்சிகத்திலிருந்து தனுசுகு போறார் அதற்கப்புறம் வந்து இருபத்தி ஏழாம் தேதி சுக்கரன் வந்து இந்த மாசத்தை இருபத்தி ரெண்டாம் தேதி சுக்ரன் வந்து விருச்சிகத்திலிருந்து தனுசுகு போகிறார் இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்போ புதன் விருச்சிகத்திலிருந்து தனுசுகு போகிறார் அதுக்கப்புறம் மாச கடைசியில பார்த்தலையானால் பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு புதன் தனுசுலிருந்து மகரத்திற்கும் அதற்கு பிறகு செவ்வாய் தனுசுவிலிருந்து மகரத்திற்கு பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் போகிறார் ஸோ இந்த வர இந்த மாதம் வந்து பார்த்த இல்லையானால் இருபத்தி ஒன்னாம் தேதி இருபத்தி ஒன்று பன்னெண்டு குரு நிலையில் வந்து மாறுறார் அதற்கு பிறகு சுக்ரன் இருபத்தி இரண்டாம் தேதி தனுசுக்கு போறார் இருபத்தி ஏழாம் தேதி அதாவது இருபத்தி அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அன்னைக்கு புதன் தனுசுக்கு போகிறார் பதினொன்னு ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்னைக்கு தனுசுல இருக்கக்கூடிய புதன் மகரத்திற்கு போறார் அதற்கு பிறகு இந்த மாதத்தின் கடைசி நாளான முப்பதாம் நாள் அதாவது பதினாலு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு செவ்வாய் தனுசுவிலிருந்து மகரத்திற்கு மாறார் இது இந்த மாதத்தினுடைய மாற்றங்கள் சரி இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மாதம் மொத்தமே விசேஷம்தான் பன்னெண்டு ஆழ்வார்களில் பெண்ணுன்னு சொல்லக்கூடிய ஆண்டாளின் மிக முக்கியமான மாதம் திருப்பாவை சொல்லி வச்ச முப்பது நாட்கள் வரக்கூடியது இந்த மாசத்துல பார்த்தாலையானால் பத்தொம்போது பன்னெண்டு அன்னைக்கு ஹனும ஜெயந்தி மார்கழி மூல நட்சத்திரம் அதற்கு பிறகு பார்த்தாலேயானால் இருபதாம் தேதி அன்னைக்கு அமாவாசை இந்த மாசத்துல இந்த மாசத்துல பார்க்கும் பொழுது முப்பதாம் தேதி வைகுண்ட ஏகாதசி இந்த வருஷத்தினுடைய அதாவது மார்கழி மாசத்தில் வரக்கூடிய ஏகாதசி வளர்பிரை ஏகாதசி வைகுண்ட ஏகாதசி வருது அதற்கு பிறகு பார்த்த ரெண்டு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு மார்கழி மிருக சீரேஷம் அதாவது மார்க்கண்டே பிறந்த நாள் அதாவது மிருத்துஞ்சயா ஹோமம் பண்ணுவா உடல் நலம் குன்றியவர்களுக்கு உடல் நலத்தில் ஏற்றம் கொடுக்கக்கூடிய ஹோமங்கள் பண்ணக்கூடிய ஆஹ் நாளாக கருதப்படுகிறது அதாவது இருக்கிறதுக்கு உடல் நலிந்து போன ஒரு சீனியர் சிட்டிசன் சவாலுக்கெல்லாம் அந்த அன்னைக்கு வந்து போய் மார்க்கண்டையன் இது போய் பிரச்சனை பண்ணிட்டு வர்றதோ இல்லைனா ஆற்றுல வந்து இது மார்கழி முருகன்னைக்கு ஆஹ் இது அதாவது உடல் நலம் நல்லபடியாக ஏற்றமாக இருக்கணும்னு வந்து பூஜை பண்ணுறது நல்ல விசேஷம் அதற்கு பிறகு மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு ஆருத்ரா திருவாதிரை நட்சத்திரம் பௌர்ணமி வேறு ஏன்னா திருவாதிரின் போது பௌர்ணமி தனுர் தனுர் மாதம் வரக்கூடிய பௌர்ணமி ஆருத்ரா ஆருத்ரா சிவன் கோவிலில் மிகப்பெரிய விசேஷம் கொண்டாடக்கூடியது அது விரதம் இருந்து அந்த ஆருத்ரா தரிசனம் முடிச்சுட்டு தான் வந்து எல்லாருமே வந்து சாப்பாடு சாப்பிடுவாங்க ஆருத்ரா களி ரொம்பவுமே விசேஷம் இந்த மாதம் பார்த்த இல்லையானா அதாவது பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்றைக்கி கூடாரை வல்லும் சேர் கோவிந்தா உந்தண்ணை அப்படின்னு இருபத்தி ஏழாவது பாசுரம் வரக்கூடியது அதாவது கூடாரை வெல்லுன்னு சொல்லக்கூடிய இருபத்தி ஏழாவது பாசுரம் அது மிகவும் வசத்தியான பாசுரமாக சொல்லப்படுகிறது அதற்கு பிறகு பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்றைக்கி போகி பண்டிகை போகி பண்டிகை பழையன கழிதலும் புதிய புதியன புகுதலும் சொல்லக்கூடியது தேவையற்ற விஷயங்கள் எதையும் வச்சுக்காம வெளியில போட்டுட்டு அதாவது மனசுக்குள்ள இருக்கிறதும் சரி வெளியில இருக்கிறதும் சரி அகமும் புறமும் தூய்மை அடையக்கூடிய ஒரு விஷயம் ஏன்னா அதுக்கு அடுத்த நாள் வந்து மகரத்துக்கு போற சூரியன் உத்தராயணம் பிறகுறது மிகப்பெரிய ஏற்றமான காலம் எல்லா விதமான நன்மைகளும் நடக்கக்கூடிய காலம் இப்போ இப்போ நடந்ததை விட அதிகப்படியாக நடக்கக்கூடிய விசேஷங்கள் உண்டு சரி இப்ப மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக என்னென்ன மாற்றங்கள் என்னென்ன ஏற்றங்கள் இருக்குன்னு பார்ப்போம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்காலிங்கில் போயின்னு இருக்கோம் உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டது தான் எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த் கொடுங்க உங்களுடைய ஜாதகத்தை போடுறேன் உங்களுக்கு இப்போ உங்களுடைய நீங்கள் போ போட்ட உடனே உங்களுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன் அந்த கட்டணத்தை செலுத்திட்டு யூடிஆர் நம்பர் ஷேர் பண்ணுங்க உங்களுடைய ஜாதகத்தை போடுறேன் சந்தி இருக்கான்னு பார்க்கணும் பார்த்துட்டு உங்களுடைய ஜாதகத்தை போட்டுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன் உங்களுடைய தசாபுக்தி அந்திரம் சூக்ஷ்மம் இன்றைக்கு இருக்கக்கூடிய கோச்சார நிலைமைகளை வைத்து உங்களுடைய நிலைகளை பார்த்து உங்களுக்கு என்ன பரிகாரம் எந்த அளவு எளிய பரிகாரம் செய்யலாம் அப்படின்றதையும் பார்க்கலாம் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை உண்டான மார்கழி மாதம் விஸ்வாவசு வருஷம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம் சித்திரை சுவாதி இந்த மூன்று நட்சத்திரம் கொண்ட ராசி ராசியின் அதிபதி சொல்லக்கூடியவர் சுக்கரன் உங்களுடைய ராசிக்கு பார்த்துலையானால் இந்த மாதம் அதாவது விசுவாசு வருஷம் மார்கழி மாதம் பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வர்லம் உண்டான காலகட்டத்தில் ராசிநாதன் ரெண்டாம் இடத்துல இந்த மாசத்தை ஆரம்பிக்கிறார் இந்த மாதத்தில் ஆரம்பிக்கும் பொழுது இரண்டாம் இடத்துல இருக்கிற ராசிநாதனே ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது பேச்சில் நல்ல இனிமை இருக்கும் ஏன்னா பன்னெண்டாம் அதிபதியும் சேர்ந்து இரண்டாம் இடத்துல இருக்கிற செலவுகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் இருந்தாலும் குருவின் பார்வை இருக்கு அதனால வந்து எதுவும் வந்து உங்களுக்கு எது நீடோ அந்த அளவுக்கு செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த மாசத்துல பார்த்தேன்னா முதல் கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த முதல் கிரகம் இந்த மாசம் வந்து அதாவது மாற்றம் அடைகிறது வந்து குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு அதாவது பத்தாம் இடத்துல இருந்து அதாவது குரு பத்தாம் இடத்துல இருந்து அவர் வந்து ஒன்பதாம் இடத்துக்கு போறார் என்னைக்கு போறாருன்னா இருபத்தி ஒன்னு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு அவர் குரு வந்து மாறுறார் இந்த காலகட்டத்தில் ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் போறது ரொம்ப பெரிய விசேஷம் அது வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் அதிபதியும் மூணாம் இடத்துல இருக்கிறது முயற்சி ஸ்தானம் எல்லா விதமான வெற்றிகளும் வந்து சேரக்கூடிய வாய்ப்பு உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் அதிபதி குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக குரு அவர் வந்து புத்திரஸ்தானம் சொல்லக்கூடிய சனியினோட வீடான கும்பத்தை பார்க்கிறார் புத்திரஸ்தான அதிபதியும் ஆட்சி பெற்று போயிருக்கிறார் இது மேல என்ன குழந்தை பாக்கியம் நிச்சயமாக உண்டு குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷமான விஷயம் நடக்கும் சந்தோஷத்திற்கு பஞ்சமே இல்லாத காலகட்டமாக இருக்கும் மூன்றாம் இடத்தில் சூரியன் இந்த மாதம் இருந்து ஏன்னா தனுர் மாசம்னாலே மூணாம் இடத்துல சூரிய பகவான் இருப்பார் அதை தவிர வந்து உங்களுடைய ராசிக்கு சப்தமாதிபதியும் மூணாம் இடத்துல இருக்கார் அதனால வந்து பார்த்தேன்னா இந்த ஆண் மலட்டுத்தன்மைன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு மலட்டுத்தன்மை அற்று இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அவர்களுக்கு கவுண்ட்ஸ் அதிகமாக ஏறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால இந்த மாசத்துல நிச்சயமாக அவர்களுக்கு கருத்தரிக்கக்கூடிய கணவன் மனைவிக்கு ரொம்ப நாளாக குழந்தை இல்லாதவர்களுக்கு கருத்தறிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு எழுத்து பணியில் இருக்கிறவங்க நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போறது பெரிய வெற்றியை அடையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக மூணாம் இடம் வலுப்பட்டு போறது புதனும் சேர்ந்து மூணாம் இடத்துக்கு போயிடுறாங்க இருபத்தி ஒன்னாம் தேதி குருமாறு அதுக்கப்புறம் வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து மூணாம் இடத்துக்கு போயிடற அதுக்கப்புறம் புதன் இருபத்தி அஞ்சாம் தேதி மாதிரி அஞ்சாம் இடம் மூணாம் இடம் வலுப்பெற்று போறது மூணாம் இடம் வலுப்பெற்று போறதுனால இளைய சகோதரர்களால் அதிக லாபம் ஆதாயம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு என்ன இன்னொரு விசேஷம் யோகம் அமையிறது குருவும் புதனும் பரிவர்த்தனை பெற்று இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது நல்ல ஒரு பெரிய ஏற்றம் அதனால புதன் தன்னுடைய வீட்டில் ஆட்சியாகவும் குரு தன்னுடைய வீட்டில் ஆட்சியாகவும் இருக்கக்கூடிய காலகட்டம் மூன்றாம் இடம் வலுப்பெற்று போறது மூன்றாம் இடம்னு சொல்லக்கூடியது உங்களுடைய இளைய சகோதரர்கள் மூலியமாக அதீதமான லாபங்கள் வரும் கலை துறையில் இருக்கிறவங்களுக்கு எழுத்துப் பணியில் இருக்கிறவங்களுக்கு பெரிய வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு காது சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஏதாவது ஆப்ரேஷன் பண்ணணும்னு பார்த்துருந்தீங்கன்னா இந்த காலகட்டம் நல்லபடியாக இருக்கும் மொத்தத்தில் பார்க்கும்போது இந்த துளாராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலம் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஆண் மலட்டுத்தன்மை போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உடல்நிலையில நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் இவ்வளவு ஸ்ட்ரெஸ்ஸாக இருப்பீங்க ஸ்ட்ரெஸ் எல்லாம் போய் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் எந்த ஒரு விஷயத்திலும் நிச்சயமான வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய பதவி புகழ்ந்த கௌரவம்லாம் ஏறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் வெளிநாடு போய் படிக்கணும்னு பார்க்குறவங்களுக்குலாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் புதிய மாறுதல்கள் ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த மாசத்துல பாத்தீங்கன்னா உங்களுடைய உடல்நிலை நல்லபடியாக இருக்கும் தந்தையின் உடல்நிலையில பஞ்சம் இருக்காது நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் தாயின் உடல்நிலத்திலும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது குடும்பத்தில் ஏற்றமான காலமாக அமைய போறது இந்த மாசத்துல உங்களுடைய முயற்சிகள் மூணாம் இடத்துல போய் முயற்சி ஸ்தானத்தில் நிறைய கிரகங்கள் இருக்கு நாலு கிரகங்கள் இருக்கிறதுனால எல்லாவித முயற்சியும் வெற்றி பெறும் ஆனால் சில நாட்கள் இந்த முயற்சிகளை தள்ளி போடுறது நல்லதுன்னு சொல்றோம் அந்த சில நாட்கள்னு சொல்லக்கூடிய முடியாது சந்திராஷ்டம நாட்கள் சந்திரன் அதாவது எட்டாம் இடத்துல மறையும் பொழுது அதாவது மதிகாரகன் மறையும் போது தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் சொல்றோம் அதனால சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவில்ல வந்து உங்களால முடிஞ்ச பச்சரிசி தானமா கொடுத்துட்டு போங்க அந்த சந்திராஷ்டம தினம் என்ன இன்னைக்குன்னா முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து அஞ்சுல ரெண்டாம் தேதி வரணும் ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வர்ணம் வந்து சந்திராஷ்டம் வந்துடும் இந்த மாசத்துல வந்து இந்த துலா ராசிக்காரர்கள் அந்த கண்டிப்பாக மல்லிகை பூ வாங்கி கொண்டு போய் இங்கே இதில் கொண்டு போய் கொடுங்க அதாவது வரதராஜனுக்கு போய் சாத்திட்டு வாங்கும் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் வெள்ளை நிற பட்டாடை வெள்ளை நிற வேஷ்டி அந்த மாதிரியான விஷயங்கள் கொண்டு போய் அந்தநர்களுக்கு தானம் கொடுங்க பால் வந்து வந்து தானம் கொடுத்துட்டு வாங்கோ பெரிய ஏற்றம் கிடைக்கும் இந்த மாதத்தில் உங்களுக்கு நிச்சயமாக அளப்பரிய ஒரு பெரிய செயலை செய்யக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது